பாம்பன் அருகே கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகு மர்மமான முறையில் தீப்பிடித்து எரிந்து சேதமானது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விஸ்வநாதன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் விஸ்வநாதன், என்ன நடந்தது? இந்த தீ விபத்திற்கான காரணம் என்ன? முதற்கட்ட தகவலை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் நூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் வந்து மீனவர் மீன்பிடி தொழில் செய்து வருகிறாங்க. இந்த நிலையில் நேற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்று மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஸ்டாலின் என்பதற்கு சொந்தமான விசைப்படகானது மர்மமான முறையில் அதிகாலை சுமார் ஐந்து நான்கு மணி அளவில் வந்து தீப்பற்றி எரிந்தது. இதையடுத்து அப்பகுதியில் மீனவர்கள் வந்து அந்த தீயை அணைக்க ஒரு சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். நிறுத்தி வைக்கப்பட்ட படகு மர்மமான முறை தீப்பிடித்து எரிந்ததால் அந்த படகு உரிமையாளர் மிகுந்த கவலை அடைந்ததால் படகு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. எதன் எதனால் எரிந்தது என முழுமையான விவரம் தெரிய வரவில்லை. விசாரணை நடத்தி வருகிறது. அதனால வந்து அந்த படகு உரிமையாளருக்கு வந்து அரசு இழப்பீடு வழங்க வேணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.